எல்லாம் வல்ல இறையர் துணை இருக்கட்டும். இந்த பதிவுல 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மூலமாக இந்த 2025ல கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியை பொறுத்தளவு ஜென்ம கேது இப்போ நடப்புல இருக்குது. ஸோ ஜென்ம கேதுனுடைய பிடியிலிருந்து நீங்கள் விலக போறீங்க. ஸோ எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறுக்கான சூழல்ல இருந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற போறீங்க. அந்த இறுக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மனமாகட்டும், உடலாகட்டும், உயிராகட்டும் எல்லாமே வேலை, தொழில், பொருளாதாரம், குடும்பம், உடல் நலம், மனநலம் எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதுலையுமே முழுசா ஒரு பற்று காண்பிக்க முடியாம, எதுலையுமே வந்து ஸ்ட்ராங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ண முடியாம, எல்லா விதத்திலயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது இது இப்படியே போயிட்டு இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் இப்படி கிடையாது, இதுக்கு முன்னாடி வந்த தொந்தரவுகளை எல்லாம் என்னால் சமாளிக்க முடிஞ்சது, பட் இந்த தொந்தரவை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகப்படியான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையா இருக்குது. முக்கியமா 2024ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக கடினமான வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகளையும் கடினமான சூழல்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய வச்சு சேர்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது மாறி 2025ஆம் ஆண்டை பொறுத்தளவு உங்களுக்கு ஜென்மகேது அப்படிங்கிற நிலையிலிருந்து உங்களுடைய ராசி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஜென்மகேது ரிலீஸ் ஆகுதுனால இந்த ஜென்மகேதுல யாருக்கு தொந்தரவு வந்து அதிகமா இருந்திருக்காது அப்படின்னா ஆன்மீக வழியில் இருந்திருந்திருக்கீங்க, ஏதேனும் ஒரு ஆன்மீக முறையை ஃபாலோ பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல தொந்தரவுகளுடைய தாக்கம் மிக குறைவாக இருந்திருக்கும். தொந்தரவுகளுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வருவதற்குரிய வாய்ப்புகள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கும். ஸோ பிரச்சனைகள் இருந்தா கூட அந்த பிரச்சனைகளிலிருந்து ஈஸியா ரிலீஸ் ஆயிருப்பீங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். எப்போன்னா 2024ஆம் ஆண்டு முழுக்க முழுக்க நீங்க ஆன்மீக பாதையில் பயணித்திற்கு செய்திருந்தால் மட்டுமே. இதே அமைப்பு தான் 2025ஆம் ஆண்டு தொடங்குகிறது. ஏன்னா ஜென்மக்கேது விலகிறார், ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா இது சுமூகமாக்கி கொடுக்கும். ஏன்னா 2024ஆம் ஆண்டு பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் முக்கியமா புதுசா கல்யாணம் பண்ணவங்களுக்கு முதற்கொண்டு கல்யாணமாகி 28 வயது, ஏன்னா வந்து என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க கல்யாணமாகி 28 வருஷம் கழிச்சு இப்ப பிரிவினை நோக்கி போயிட்டு இருந்தாங்க 2024. ஸோ அவங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய அமைப்பை சரி செஞ்சு மீண்டும் கணவன் மனைவியுடன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று சேர்வதற்குரிய வாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா இது உருவாக்கி கொடுக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். பட் இதே டயத்துல உங்களுக்கு ஒரு நெகட்டிவான பாயிண்ட்டும் உருவாகுது. எத்தனை நாள் ஜென்மகேதுனால ஒரு தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜென்மகேது விலகக்கூடிய இந்த தருணத்துல சரிங்களா, 7ஆம் இடத்துல இருந்து ராகு 6ஆம் இடத்துக்கு போக போறார். இதுல பிளஸ் ஆன விஷயம் என்ன அப்படின்னா 6ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோ வந்து அமரும் பொழுது அது பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பாக சொல்லப்படுகிறது. இதுல ரொம்ப பாசிட்டிவா நிறைய பேர் சொல்லுவாங்க, 6ஆம் இடத்துல ராகு வருது, உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது, இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க ஆஹா ஓஹோன்னு வாழ போறீங்க, கோடியில கொடுக்க போகுது, இனிமே உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது, விஸ்வரூபம் எடுக்க போறீங்க அப்படிங்கிறபடியான பில்டப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க, எடுத்து ஓரமா வச்சிருங்க. Because of ஆறாம் இடத்துல ராகு, கேது, சனி பகவான் போன்ற பாவகிரகங்கள் வந்து அமர்வது என்பது நல்லதுதான். ஆனா அந்த நல்லது எந்த அளவுக்கு நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதக பலத்தையும் அமைப்பையும் பொறுத்து தானே இருக்குதே தவிர, சரிங்களா, அங்க வந்து அந்த கிரகம் வந்து உட்கார்ந்துருச்சு, அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க காட்டுல மழை தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நன்மைகளை வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து ஏமாந்து போக வேண்டாம். ஏன்னா எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் ஒரே மாதிரியான பலன்களை எல்லா கிரகங்களும் கண்டிப்பாக கொடுக்காது. அவரவருடைய கர்ம வினை, அவரவருடைய சுயஜாதக அமைப்பு, இது ரெண்டையும் பேஸ் பண்ணி தான். ஏன்னா ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு கொண்டவங்களுக்கு கூட ஒரே மாதிரியான கர்மவினை பலன்கள் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அதுக்கேற்றபடிதான் பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். ஸோ 2025ஆம் ஆண்டு ஜென்ம கேது விலகக்கூடிய சமயத்துல ராகு கேது பெயர்ச்சியினுடைய ஒரு பலனாக 12ஆம் இடத்துல கேது போகிறாரு. ஸோ வந்து இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா வந்து 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால என்ன சொல்லுவோம் அப்படின்னா அடுத்த பிறவி கிடையாது. மீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பிறவியை இல்லாமல் செய்ய வைக்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டி உங்க கையில இருக்குது. அதுக்கான முயற்சிகள்ல நீங்கள் கரெக்டாக வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்றீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த பிறவியை இல்லாமலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கன்க்ளூஷன் பண்ணிக்கலாம். அப்படி இன்கேஸ் அப்படி இல்லை, அந்த ஒரு வாய்ப்பு இருந்தும், ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிற எல்லாருமே அதை பயன்படுத்துறது இல்லையா, பயன்படுத்துறது கிடையாது இல்லையா. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு கிடைத்தும் பயன்படுத்தலை அப்படின்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ 2025ஆம் ஆண்டு ஜென்ம கேது விலகி 12ஆம் இடத்துல கேது போகுது. ஸோ முக்தி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 12ஆம் இடத்துல கேது போகிறாரு. 6ஆம் இடத்துல ராகு வர போறாரு. ஸோ 6ஆம் இடத்துல ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகளை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாரு, உடல்நல தொந்தரவுகளை இன்க்ரீஸ் பண்ணுவாரு. ஆனா இன்க்ரீஸ் பண்ற மாதிரி பண்ணி அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருவார். நல்லா கேட்டுக்கோங்க, கடன் இன்க்ரீஸ் ஆகும், ஆனா கடைசி நேரத்துல கடன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளியர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கிரியேட் பண்ணிடுவார். அதே மாதிரி உடல்நல தொந்தரவும் இன்க்ரீஸ் ஆகும். என்னடா அது உடம்பு சரியாகும்னு சொன்னாங்க, இன்க்ரீஸ் ஆகுதே அப்படின்னா, ஏன்னா பொதுவா 6ஆம் இடத்துல ராகு வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா உடல் நலம் சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனா அதை எப்படி சரி பண்ணுவாருன்னா பிரச்சனையை அதிகப்படுத்தி தான் சரி பண்ணுவார். பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்ப தீர்வு நோக்கி வேகமா ஓடுவோம் அப்படின்னா அது நம்மளுடைய கையை மீறி அளவுக்கு மீறி நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும் பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாம அதுக்கான தீர்வை நோக்கி ஓடுவோம். இது ஜென்ரலான ஒரு டாபிக். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கும்போது, சின்னதா இருக்கும் பொழுது நம்ம வந்து பெருசா கண்டுக்க மாட்டோம். ஓகே அதுவே சரியாயிரும், இல்ல இது ஒரு விஷயமா அப்படிங்கிறபடி சைலண்டா இருந்துருவோம். எப்ப நம்மளை பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா தொந்தரவு பண்ணுதோ, எப்ப நம்மளை பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுதோ, அப்பதான் போயிட்டு அது தீர்வை நோக்கி ஓடுவோம். அதே மாதிரிதான் இந்த ராகு பகவானுடைய ஒரு நிலையானது கடனையும் உடல்நல தொந்தரவையும் அதிகப்படுத்தி தான் தீர்த்து வைப்பார். சோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல. அந்த தீர்வு பிரச்சனை அதிகமாக்கி தான் உங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்குங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்ல. சோ இந்த காலகட்டத்துல யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சனி மற்றும் ராகுவினுடைய தொடர்பு இருக்கின்றதோ ரொம்ப முக்கியமா ஏப்ரல் மாசமும் மே மாசமும், சரிங்களா, சனி ராகு தொடர்பு யாருடைய ஜாதகத்திலாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமைத்து தரப்போகிறது. அந்த மாற்றமானது நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அதாவது சனி ராகு தொடர்பு அப்படின்னா சனி சாரத்துல ராகு, ராகு சாரத்துல சனி, சனியும் ராகுவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக் கொள்வது, சனி பார்வையில ராகு இருப்பது, சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பது, இது மாதிரியான என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் அப்படின்னு இதுல எது கனெக்ட் ஆனாலும் சரி, இந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய துக்கமாக இருக்கலாம். எப்படி அமைய பெறும் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. அடுத்ததாக உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய ஒரு நிலையானது. ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முறை 2025 திருக்கணித முறைப்படி மார்ச் மாசம் இறுதியில கண்டக சனியாக வருகிறார். டிசம்பர் மாசத்துல வாக்கிய முறைப்படி கண்டக சனியாக வருகிறார். சோ அப்போ எது சார் வேலை செய்யும்னா 2025 ஏப்ரல் முதலே உங்களுக்கு கண்டக சனியின் தாக்கம் என்பது தெரிய ஆரம்பித்து விடும். நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாக்கிய முறைப்படி உங்க ஜாதகம் கரெக்டா வருது அப்படிங்கிற பட்சத்துல, திருக்கணித முறைப்படி உங்களுக்கு ஜாதக பலன்கள் கரெக்டா வருதுன்னா இந்த வருடம் தொடங்கியது முதலே 2025 தொடங்கியது முதலே அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பித்து விடும். சரி, அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா 2025 ஏப்ரல்ல இருந்து கண்டக சனியினுடைய ஒரு பலனாக, ஏன்னா கண்டக சனி அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல வந்து சனி அமரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் நேர்மையாக இருந்தீர்கள் என்றால், உண்மையாக இருந்தீர்கள் என்றால் 2025ங்களா 6 7, ஸோ 2027க்கு பிறகு வரக்கூடிய அஷ்டம சனி காலகட்டத்துல நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமாக சூப்பராக இருந்துட முடியும். இன்கேஸ் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது நேர்மையாக இல்லாமலும் உண்மையாக இல்லாமலும் மற்றவர்களை காயப்படுத்தியும் நீங்கள் செயல்பட்டு வந்தீர்கள் என்றால் இந்த கண்டக சனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. ஆனா நீங்க பண்ண எல்லா விஷயத்துக்குமா சேர்த்து 2027ஆம் ஆண்டு பின்பு வரக்கூடிய அஷ்டம சனி காலகட்டத்துல அப்ப பண்ணதுக்கு இப்ப கூலி அப்படின்னு நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா, கரெக்டா இருந்திருந்தீங்கன்னா அதுக்கேற்ற பலன், கெட்டது பண்ணியிருந்தீங்கன்னா, உண்மை இல்லாம இருந்திருந்தீங்கன்னா அதுக்கேற்ற பலனை நீங்கள் அஷ்டம சனி காலகட்டத்தில் அனுபவிக்க போகிறீர்கள். சோ அஷ்டம சனி காலகட்டத்துல பிரச்சனைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும், உங்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த காலகட்டம் என்று சொல்லக்கூடிய கண்டக சனியில நீங்கள் உண்மையில் உங்களுடைய நேர்மையையும் உண்மையையும் எந்த இடத்திலையும் விட்டு கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்கும் ஒரு வாய்ப்பை அஸ்திவாரமாக இந்த ஆண்டு நீங்கள் ஸ்ட்ராங்கா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட முடியும். சரி, அடுத்ததா ரொம்ப முக்கியமானது, ஏன்னா குரு பகவானுடைய ஒரு நிலையானது இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு 10ஆம் இடத்துல வரப்போகிறார். 9ஆம் இடத்துல இருந்து இது அமர்ந்து மாறி 10ஆம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ 10ஆம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானுடைய ஒரு பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை விழப்போகுது, 4ஆம் இடத்துல விழப்போகுது, 6ஆம் இடத்துல விழப்போகுது. ஸோ இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 2, அது 10ல உட்கார்ந்து 2, 4, 6 இந்த இடங்களை கனெக்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய சொத்து சுகம் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கும் கடன்களை வேகமாக அடைப்பதற்கும் உடல்நல தொந்தரவிலிருந்து வேகமாக ரிலீஃப் ஆவதற்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில இருக்குது. முக்கியமா தொழில நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கிறது. ஸோ வந்து உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு பயிற்சியானது மிக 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 சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. ஏற்கனவே 6ஆம் இடத்தில் வந்து அமரக்கூடிய ராகு பகவானுடைய தொந்தரவை இந்த குரு பகவானுடைய பார்வையானது கட்டுப்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் உங்களுக்கு பயிற்சி ஆகிறார். அந்த டயத்துக்கு பிறகுதான் ஒரு 10 நாளுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்களும் பயிற்சி ஆகின்றன. ஸோ ராகு கேதுவினுடைய ஒரு பாதிப்பிலிருந்து ஒரு 50% பாதிப்பை இந்த குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு குறைத்து கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கின்றது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வசதி, வாகனம், திருமணம், குழந்தை பிறப்பு, இது படிப்பு, மேற்கல்வி எல்லா விதத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான அமைப்புகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் ஸ்ட்ராங்கா இருக்கின்றது. அந்த அமைப்பு உங்களுக்கு அப்படியே வந்து இது கிடைக்கப்படணும் அப்படின்னா சர்வ நிச்சயமாக உங்களுடைய சுயஜாதக அமைப்பு சப்போர்ட் பண்ணக்கூடிய பட்சத்துல நிச்சயமாக அந்த அமைப்பை நீங்கள் பெற்றே தீர்வீர்கள். மிக முக்கியமாக கடந்த ஒரு 16-14 மாதங்களாக வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள் இருந்து வந்த எல்லா பிரச்சனையையும் படிப்படியாக அல்லது திடீர்னு தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். படிப்படியாக யாருக்கு தீர்க்கும்னா அவங்க ஜாதகப்படி உள்ள அமைப்புக்கு, திடீர்னு யாருக்கு தீர்க்கும்னா அவங்கவுங்க ஜாதகப்படி உள்ள அமைப்பு. ஏன்னா ரெண்டு லைனும் சொல்றீங்க, படிப்படியா தீர்க்குமா இல்ல இருந்ததுன்னா திடீர்னு தீர்க்குமா? ஜாதகப்படி தான் தீர்வு. நல்லா கேட்டுக்கோங்க. ராசிப்படி சொல்லக்கூடியது எல்லாமே பாசிபிலிட்டிஸ், சரிங்களா? அந்த பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் எந்த அளவுக்கு ஆகும் அப்படிங்கிறது சுயஜாதக அமைப்பு தானே தவிர சுயஜாதக அமைப்பை தாண்டி ராசி பலனில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது. சுயஜாதகம் அதை அனுமதிக்க வேண்டும். சுயஜாதகம் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இது நடக்கிறதுக்கான இது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதா, ஓகே இதை எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அமைப்பு வந்து சுயஜாதத்துல இருந்தா மட்டும்தான் எந்த நன்மையும் எந்த தீமையும் ராசி பலன்படி சொல்லக்கூடிய விஷயத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்களே தவிர ராசி பலன்லாம் சொல்லிட்டாங்க அதனால நான் கஷ்டப்பட போறேன் அப்படிங்கிறதுக்கும் உத்தரவாதம் கிடையாது. ராசி பலன்லாம் சொல்லிட்டாங்க அதனால நான் கோடீஸ்வரன் ஆக போறேன் அப்படிங்கிறதுக்கும் உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா இப்ப ரீசெண்டா நிறைய பேர் வந்து யூடியூப் பதிவுகள்ல ரொம்ப ஓவர் பில்டப், இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு இப்படி இருக்க போகுது அப்படி இருக்க போகுது, கோடீஸ்வர யோகம், மகாராஜ யோகம், விபரீத ராஜ யோகம், அதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது எனக்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறபடி தான் எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா தோணுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய மனதை தூண்டி விட்டு ஏமாற்றக்கூடிய வகையில தான் தலைப்புகளே வந்து இருக்குது. ஓகே, ஸோ இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்தளவு 4 பாயிண்ட். ஜென்ம கேது விலக போகுது, பிரச்சனையிலிருந்து தப்பிக்க போறீங்க, சரிங்களா?
6ஆம் இடத்துல ராகு வரப்போகுது. உடல்நல தொந்தரவிலிருந்து தீர்வு காண போறீங்க. ஆனா பிரச்சனை அதிகமான பின்பு கண்டகசனி ஆரம்பிக்க போகிறது. ஸோ கண்டகசனியுடைய தாக்கம் அது மூலமாக தப்பு நடக்கக்கூடிய காலகட்டத்துல கூட, தப்பு செய்யக்கூடிய காலகட்டத்துல கூட தப்பு பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா இன் ஃபியூச்சர்ல கண்டிப்பா உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அஸ்திவாரத்தை நீங்க வந்து ஸ்ட்ராங்கா பண்றீங்கன்னு அர்த்தம். குருவினுடைய ஒரு தொடர்பு என்பது உங்களுடைய லைஃப்ல தேவையான நல்ல விஷயங்களை சூப்பரா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. ஸோ 2025ஆம் ஆண்டு பொறுத்தளவு எல்லா பக்கமும் பிரச்சனைங்கிற மாதிரியும் இல்லை, எல்லா பக்கமும் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இல்லை, கலந்த ஒரு பலன்கள் அப்படிங்கிறது தான் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.